அமைச்சரவையில் இருந்து அமைச்சர் பதவி வகித்தவரும் இதுவரையும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொள்ள இல்லை. ஆனால் நான் இந்த முறை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நடந்த அந்த கொடூரங்கள் சம்பந்தமாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற மலையக மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களும், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உரிமை, அந்த ஊடகவியலாளரை கொலை செய்தார்கள் மாத்திரமில்லாமல் அதற்கான சாட்சிகள் அளிக்கப்பட்டு அதிலான சாட்சிகளை ஒழிக்கப்பட்டு அந்த அனைத்தையுமே நீதியை தேடி செல்வதற்கு தடை விதித்த நிலையிலே தான் இந்த கடந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் தனித்தனி நிகழ்வாக எடுத்து தனித்தனி நபருக்கான நியாயத்தை தேடுவதையும் தொடர்ந்து அதனை தாண்டி 15 வருடங்கள் கடக்கப்பட்ட விடயமாகத்தான், கடந்து போன விடயமாகத்தான் நாங்கள் இது இருக்கின்றது. இதுல சாட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கு, சாட்சிகள் அளிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல நீதி தேடுவது, நியாயம் தேடுவது மிகவும் கஷ்டமான நிலையில் தான் இருக்கு.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
udaruppu நிகழ்ச்சியில் இலங்கையின் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் திருமதி சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
சுவிட்சர்லாந்து தேசத்திற்கு உங்களுடைய அமைச்சர் சார்ந்து முதல் பயணமாக நீங்கள் இப்போது சுவிட்சர்லாந்து தேசத்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பயணத்தில் நீங்கள் என்ன விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அரசு சார்பில் வந்தீர்களா, அல்லது ஏதாவது இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்கு?
உண்மையாகவே நாங்கள் அந்த ஐநா சபையினால் நடத்தப்படுகின்ற சீடோ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகத்தான் உண்மையாகவே நாங்கள் வந்திருந்தோம். எங்கள் நாடு 1951ஆம் ஆண்டிலிருந்து சீடோ அந்த அந்த சமுதாயத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற ஒரு நாடாக இருக்கு. அதோட நாங்க 4 வருடத்துக்கு ஒரு முறை இந்த நாட்டுக்கு இந்த சமுதாயத்துல நாங்க எங்களுடைய நாட்டுல பெண்களுடைய சிறுவர்களுடைய விவகாரங்கள் தொடர்பாக மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக நாங்கள் அறிக்கை சமர்ப்பிக்க தேவைப்படுது. அந்த சமர்ப்பிக்கின்ற அறிக்கையை தொடர்ந்து நாங்கள் அரசாங்கம் சார்பாக இவர்களுக்கு நாங்கள் தேவையான தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு கான்ஃபரன்ஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் 4 வருடத்துக்கு ஒரு முறை அரசாங்கம் சார்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இவ்வளவு காலமாக ஒரு அமைச்சரோ அந்த இவ்வளவு காலம் பெண்கள் மற்றும் சிறுவர் தொடர்பாக அமைச்சரவையில் இருந்து அமைச்சர் பதவி வகித்தவரும் இதுவரையும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொள்ள இல்லை. ஆனால் நான் இந்த முறை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக அமைச்சர் என்ற ரீதியில் நான் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் அந்த மாநாட்டில்.
நீங்கள் இப்போது நிற்கக்கூடிய சுவிட்சர்லாந்து தேசத்தில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பில் கூட மிகவும் உயர்வான ஒரு சட்டங்களும் உயர்வான நிலைப்பாடுகளையும் அந்த நாடு கொண்டிருக்கின்றது. இங்கு உங்களுக்கு பார்க்கின்ற போது அல்லது நீங்கள் இங்கு சந்திக்கின்றவர்களோடு உரையாடுகின்ற போது இலங்கையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நான் ஆரம்பத்திலேயும் சொல்ல வேண்டிய விடயம், நாங்கள் உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும், நாங்கள் இலங்கையர்களாக இருக்கலாம், இந்தியர்களாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு மாகாணம் தென் மாகாணம் என்று நாங்கள் பிரிந்திருக்கலாம், சிங்கள தமிழ் முஸ்லிம் என்ற எந்த ஒரு பாகுபாடும் எங்களை மத்தியில் இருக்கலாம். ஆனால் நாங்கள் உலகத்தில் வாழ்கின்ற அனைவருமே நாங்கள் பெண்கள். அப்போ எங்களுக்கான உரிமைகள், உரிமை என்ற வகையில நாங்கள் பார்த்தோம் என்றால் சுதந்திரம் தேவைப்படுது. அது பேச்சு சுதந்திரம், கல்வி சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம். நான் முக்கியமாக சொல்லுகின்ற விடயம்தான் மாணவர்களுக்கு கல்வியும் பெண்களுக்கு அந்த உழைப்பில நாங்கள் எங்களுடைய பொருளாதார சுதந்திரம் என்றது கட்டாயப்படுத்தல் அனிவாரியம். நாங்கள் முக்கியமாக நாங்கள் சொல்ற விடயம், இந்த நாட்டை பொறுத்த வகையில நாங்கள் பார்க்கின்றோம், இந்த நாட்டுல வாழ்கின்ற சகல பெண்களும் பொருளாதார ரீதியாக தன்னுடைய சுதந்திரமான ஒரு பொருளாதார நிலையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய உரிமைகள், தேவைப்பாடு, விருப்பு வெறுப்புகள், அவர்களுடைய பழக்க வழக்கம், அது மட்டுமல்லாமல் அவர்கள் தனக்கு தேவை தன்னுடைய வாழ்வில் இறுதி கட்டத்தை நாங்கள் எவ்வாறு கழிக்க வேண்டும், எங்களுடைய குழந்தைகளுடன் நாங்கள் எப்படி நாங்கள் வாழ்கின்றது என்றதை பற்றி நாங்கள் எங்களுடைய தன்னுடைய சுயமான தீர்மானங்களை எடுக்கிறதுக்கு போதுமான அளவு சுதந்திரம் அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ அந்த பொருளாதாரத்தின் சுயாதீனத்தன்மை, அது மட்டுமல்லாமல் பொருளாதார நீதி, எங்களுக்கு அந்த அநீதி விளைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நாடாகத்தான் நான் நினைக்கின்றேன். பொருளாதார உழைப்பு, அப்படி உழைப்பு சுரண்டல் நடக்குது எங்க நாட்டுல. ஆனா இந்த நாட்டுல உழைக்கும் வர்க்கங்களுக்கு, உழைக்கும் பெண்கள் நிறைய பேர் சுதந்திரமாக அந்த பொருளாதாரத்தின் தன்னுடைய சுவாதீனத்தன்மையாக நிறைய வலுவான வாழ்க்கையை அடைந்திருக்கின்றார்கள். அந்த நிலைக்கு எங்கள் நாடும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றதை நான் நினைக்கின்றேன்.
கடந்த ஆட்சி காலம், அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலமாக இருக்கலாம், அல்லது அதற்கு முந்தைய JR ஜெயவர்த்தனவின் ஆட்சி காலம், பிரேமதாசாவின் ஆட்சி காலம், பல ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலங்களில் இடம்பெற்ற பல விடயங்கள் தொடர்பில் விசாரணை இடம்பெறுகின்றது. குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணி மீது நடத்தப்பட்ட ஒரு படுகொலை தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்க போவதாக அங்கு இலங்கை செய்திகள் பல கூறுகின்றன. இந்த காலப்பகுதியில் 2009 இலங்கையில் இடம்பெற்ற பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், அந்த யுத்த களமுனையில் இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பிலும் கரிசனை செலுத்தப்படுமா?
கட்டாயமாக நாங்கள் இந்த சமுதாயத்துக்குள் கூட நாங்கள் இந்த சிடோ சமுதாயத்தில் நாங்கள் வந்து இந்த பதிலளிக்கும் போது, அதாவது அவர்கள் எங்களிடம் மீது கேள்வி எழுப்புகளும் போது நாங்கள் அறிக்கை சமர்ப்பித்திருந்த போதிலும் கூட அந்த வெவ்வேறு நாடுகளில் இருந்து வந்த எங்களுக்கு இலங்கையை பற்றி கரசனை செலுத்துகின்ற ஊடகவியலாளர்கள், ஏனைய சமூக ஆர்வலர்கள் அனைவருமே கேள்வி எழுப்பிய விடயம்தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நடந்த அந்த கொடூரங்கள் சம்பந்தமாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற மலையக மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களும், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உரிமை, காணிகளின் பிரச்சினை, இப்ப இளம் விதவைகளாக இருக்கப்பட்ட, அதாவது யுத்தத்துக்கு பிறகு காலங்களில் அந்த இளம் விதவைகளாக ஆக்கப்பட்ட மக்களுடைய காணி உரிமை சம்பந்தமான விடயங்கள் இங்கும் கேட்கப்பட்ட விடயங்களாக நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய அரசாங்கத்தின் கடமை, அதாவது பொறுப்புணர்ச்சி ஒன்றை எங்களுக்கு கட்டாயம் இருக்கு. இந்த காலத்தில் நடந்த அநீதிகளுக்கு, குறிப்பாக இந்த பொதி குடியிருப்பு சம்பவம், காணாமலாக்க போனவர்களுடைய சம்பவம், அந்த காணாமலாக்கப்பட்ட அந்த குழந்தைகளின், அந்த இளம் யுவதிகளுடைய அந்த தாய்மார்களுடைய பிரச்சினை அனைத்தையும் பற்றி தீர விசாரித்து அதுக்கான ஒரு நாங்கள் ஒரு நல்லதொரு தீர்வினை காண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதாவது யார் குற்றவாளி என்று கண்டுபிடித்து தண்டனை விதிப்பதற்கு முன்னர் இந்த அநீதி விளைக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்கி கொடுப்பது, தேடி கொடுப்பது, அந்த நீதியை தேடுவதற்கான மும்முரமான இடத்தில் நாங்களும் இருக்கின்றோம்.
குறிப்பாக ஊடகவியலாளர் இசைப்பிரியா, அதே போன்று பாலகன் பாலச்சந்திரன் போன்றவர்கள் கூட சிறுவர்கள் ஊடகவியலாளர்கள் என்கின்ற அந்த வரையறைக்குள் வரக்கூடியவர்கள் கூட இப்போது காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்லது படுகொலை செய்யப்பட்டவர்கள் பட்டியலில் இருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பில் காலாகாலங்களில் முறையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளவில்லை என்று சர்வதேச ரீதியாக விமர்சனங்கள் இருக்கின்றது. பொறுப்பு வாய்ந்த ஒரு அமைச்சராக, அதிலும் குறிப்பாக சில விடயங்களை உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய ஒருவராக இந்த விவகாரங்கள் தொடர்பிலும் இலங்கை நீதிமன்றங்களில் ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கூடாக அரசு மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
எங்களுடைய கடந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் தனித்தனி நிகழ்வாக எடுத்து தனித்தனி நபருக்கான நியாயத்தை தேடுவதையும் தொடர்ந்து அதனை தாண்டி நாங்கள் ஒட்டுமொத்த சமுதாயமாக நாங்கள் பாடுபடுகின்ற அல்லது எங்களுக்கு பாதிக்கப்பட்ட இந்த பிரச்சினைகள், அதாவது சுதந்திரம் இல்லாத நாடு, மற்றதான் மனித உரிமைகளுக்கு இடமளிக்காத ஒரு நாடு, ஜனநாயகம் கட்டியெழுப்பப்படாத ஒரு நாடு என்று முத்திரை குத்தப்பட்ட இந்த நாட்டை ஜனநாயக ரீதியில் மக்களுக்கு வாழக்கூடிய ஒரு நாடு, அதே போன்று அந்த ஊடகவியலாளர்களுக்கு, சிறுவர்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு நாடு என்ற இடத்துக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம். அதிலே நாங்கள் இருக்கின்ற விடயம்தான் கடந்த காலத்தில் இருந்த எவ்வாறு இந்த அநீதிகள் நடக்கப்பட்டது, அது மட்டுமல்லாமல் இவ்வாறான அநீதிகள் எவ்வாறு நடக்கக்கூடும், அதுக்கு பொறுப்பு ஏந்திய வேண்டியது யாரு, அதாவது இந்த அநியாயங்களை செய்தவர்கள் எவர் என்று கண்டுபிடித்து தண்டனை விதிக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. அது நாங்கள் அதுல தனித்தனி விடயங்களாக இல்லாமல் நாங்கள் நினைக்கின்றது அந்த கடந்த கால அரசியல் கலாச்சாரமே அந்த பலவந்தமாக ஒட்டுமொத்த சமுதாயக்கும் விளைக்கப்பட்ட இந்த விளைவுகளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான கடமையை மக்கள் இம்முறை எங்களுக்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள். அது எங்களுடைய மக்கள் ஆணையாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மக்கள் ஆணை எங்களுக்கு மிகவும் ஆணித்தனமாக இந்த துரிதமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வழங்கப்பட்ட இடமாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இலங்கையில் பல ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இப்போது மிகவும் பேசுபொருளாக இருப்பது சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலைகளோடு தொடர்பு பட்டவர்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய விடுதலை தொடர்பில் அல்லது அவர்களை விடுவிப்பது தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு ஆலோசனை வழங்கியது. இலங்கை அரசியலிலும் நீதித்துறையிலும் பல கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பலர். நீங்கள் அதனை எப்படி பார்க்கிறீர்கள்? ஊடகவியலாளர்களுடைய நீதி தொடர்பில் நீங்கள் கூறியதன் அடிப்படையில்.
உண்மையாகவே நாங்கள் இந்த விடயத்தை எடுத்து பார்த்தோம் என்றால், இப்போதே இந்த லசந்த விக்ரமதுங்குடைய விடயம் 15 வருடங்கள் கடக்கப்பட்ட விடயமாகத்தான், கடந்து போன விடயமாகத்தான் நாங்கள் இது இருக்கின்றது. இதுல சாட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கு, சாட்சிகள் அழிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல நீதி தேடுவது, நியாயம் தேடுவது மிகவும் கஷ்டமான நிலையில் தான் இருக்குது. அதாவது அந்த ஊடகவியலாளரை கொலை செய்தார்கள் மாத்திரமில்லாமல் அதற்கான சாட்சிகள் அளிக்கப்பட்டு அதிலான சாட்சிகளை ஒழிக்கப்பட்டு அந்த அனைத்தையுமே நீதியை தேடி செல்வதற்கு தடை விதித்த நிலையிலே தான் இந்த வழக்குகள் விசாரணையில் இருக்கின்றது. இதை நாங்கள் எடுத்தோம் என்றால் இது இங்கே மட்டுமல்லாமல் இந்த குறிப்பிட்ட ஒரு காரணத்தில், இந்த ஒரு சம்பவத்தில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இலங்கை நாட்டில் நடந்த கடந்த கால சம்பவங்கள் அனைத்துக்கும் இவ்வாறான நிலைத்தான் இருக்கு. ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், தண்டனை யாருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றதை கண்டு அறிய முதல் எங்களுக்கு அந்தந்த தரப்பினருக்கு நீதியை தேடிக் கொள்வதற்காக உண்மை என்னவென்று வெளிப்படுத்துகின்ற கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இதுல நாங்கள் வெளிப்படுத்த முயல்கின்ற விடயம் வந்து தண்டனை விதிப்பதையும் விடவும் என்ன அந்த உண்மை, இலங்கை நாட்டில் நடந்த இருக்கின்ற இந்த உண்மைகளை மக்களுக்கு விளங்க செய்து ஏன் இந்த நியாயத்தை தேடி போறது இவ்வளவு கடினமாக இருக்கின்றது, இந்த குற்றவாளிகள் ஏன் நிரபராதிகள் என்று இவர்களை விடுதலையாக்க முடிந்திருக்கின்றது, ஏன் எங்களுக்கு இந்த சட்டத்தை முழுமையாக அந்த சட்டத்தை பலப்படுத்த முடியாமல் இருக்கின்றது என்ற உண்மையை மக்களுக்கு விளங்குறதுக்கு இந்த சம்பவங்களே போதுமான உதாரணங்களாக நாங்கள் நினைக்கின்றோம். அப்போது நாங்கள் பார்க்கும்போது இலங்கையில எவ்வளவு எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம் இருந்திருக்கு. மக்களுக்கு அநீதியை விளைவித்து, அது மட்டுமல்லாமல் கொடூரமான தாக்கல்கள் நடந்து கொலையும் செய்து சாட்சிகளையும் அழித்து ஒளிமறைவாக்கி அந்த சட்டத்தை நீதியை நியாயத்தை தேடி போறதுக்கு தடையும் விதிக்கின்ற ஒரு சூழலுக்குள்ளத்தான் நாங்கள் இந்த அரசாங்கத்தை நாங்கள் கையாண்டு வந்துகின்றோம். இனி இது இலகுவான விடயம் அல்ல என்றதை நான் மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேணும். இது நாங்கள் எங்களுக்கு இதை உண்மையை வெளிப்படுத்துவதற்கு இவ்வாறான நிலையில் தான் நாங்கள் எங்கள் அரசாங்கம் முன் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உண்மையை நாங்கள் மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நாங்கள் செய்கின்றோம்.
இலங்கையினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர்கள் மலையக மக்கள். இன்று அவர்களை சம்பள அதிகரிப்பு என்கின்ற விடயம் எல்லோரும் தேர்தல் காலங்களில் கூறிய ஒரு பிரதானமான விடயமாக இருக்கின்றது. இப்போது நீங்களும் கூறியிருக்கின்றீர்கள், வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்பது நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படும் என்று. ஆனால் அங்கிருக்கக்கூடிய முதலாளிமார் சம்மேளனம் என்பது இதற்கு ஒத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அந்த மக்களினுடைய உண்மையான உணர்வுகளுக்கு இம்முறை முறையான மதிப்பளிக்கப்படும் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நான் அதுல விரிவான ஒரு பதில் ஒன்று நான் தர விரும்புகிறேன். ஏனென்றால் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்த தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சருக்கும் நாங்கள் எடுத்த முடிவு என்பது இந்த முதலாளிமார்களுடைய சங்கத்துடன் தனித்தனியாக பேசப்பட வேண்டும். அது அவ்வாறு அந்த முதலாளிமார்கள் சங்கத்தினால் இதை செய்யும் இடத்திற்கு அவர்களுக்கு உண்மையான உள்ள அந்த அவர்களுக்கு அந்த கடமை உணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் லாபத்தை சம்பாதித்துக் கொள்கின்ற, அடுத்தது நீங்கள் மக்களுக்கு இந்த மக்கள் இவ்வளவு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருவதற்கு முயல்கின்ற மக்கள், ஆகவே இவர்களுக்கு சரியான சம்பளத்தை வழங்க வேண்டும், அவர்களுடைய அடிப்படை வசதிகளை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் அந்த முதலாளிமார் சங்கத்தின் ஒவ்வொரு கம்பெனி உரிமையாளர்களை அழைத்து பேசி தீர்மானம் எடுக்கும்படி ஜனாதிபதி அவர்களும் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், இதோட இம்முறை அந்த மாற்றம் ஏற்படும். முழுமையான மாற்றம் இல்லாட்டியும் இது எங்களுடைய நல்லதொரு முயற்சி. அந்த முயற்சி வெற்றி பெறும். அண்மை காலத்திலே மக்களுடைய ஏனைய பிரச்சனைகள், வீட்டுரிமை, காணி உரிமை, சுகாதார உரிமை, மலசல கூடங்கள், இன்னும் லயங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு நிரந்தரமான வீடுகள், அந்த இருக்கின்ற துரிதமான அவர்களுடைய தனித்தனி வீடுகளில் வாழ்கின்ற மக்களுக்கு அதுல அவர்களுக்கு அதை புனரமைக்கும் வேலை திட்டம் போன்ற பலதும் இந்த கிளீன் sri lanka வேலை திட்டத்தினூடாகவும் நாங்கள் ஆரம்பிக்க நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனூடாகவும் இந்த இந்திய அரசாங்கத்தின் உதவிகளும் எங்களுக்கு வீடமைப்பு திட்டங்களுக்கு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே இவ்வாறான விடயங்களில் இம்முறை நாங்கள் மலையக மக்களுக்காக வேண்டி மாற்றங்களை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் கூறுகின்றோம்.
இப்போது தையிட்டி அதே போன்று பலவேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தையிட்டியில் பல பெண்களுடைய கோரிக்கையாக இருப்பது, நாங்கள் நாளாந்த ஜீவனோபாயத்துக்கான ஒரு மூலதனமாக எங்களுடைய நிலம் இருந்தது, அவை ஆக்கிரமிக்கப்பட்டு இப்போது விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பில் எங்களுக்கு முறையான பதில்களை அதிகாரிகளும் வழங்குகின்றார்கள் இல்லை, அரசியல்வாதிகளும் வழங்குகின்றார்கள் இல்லை. நீங்கள் இதனை என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள்? இதற்கு உங்களுடைய அரசில் என்ன தீர்வு இருக்கும் என்று நம்பலாம்?
அதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க தோழர், அன்ற தோழர் வந்து இந்த அண்மையில் யாழ்ப்பாணத்தில் மேற்கொண்ட விஜயத்தின் போது அவர் கூறுகின்ற உண்மையான விடயம்தான், இந்த காணிகளை பற்றி மீள ஆராய்ந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற காணிகள் இருக்கின்றதா, இல்லாட்டி பலவந்தமாக வேறு குடிமக்களை குடியேற்றப்பட்ட காணிகள் இருக்கின்றதா, இல்லாட்டி மக்களுக்கு சொந்தமான காணிகள் வேறெவராலும் அபகரிக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை விசாரித்து அந்தந்த காணிகளின் உரிமையாளர்களுக்கே அந்த காணிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பேன் என்பதை அவர் யாழ்ப்பாணத்திலே வைத்தே உறுதியாக கூறியிருக்கின்றார்.
காணாமல் போன தாய்மாருடைய போராட்டம் கிட்டத்தட்ட இன்று பல வருடங்களை கடந்து விட்டது. அவர்கள் அவர்களுக்கான உரிமைகளுக்காக, அதனோடு அவர்களுடைய உறவுகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தாய்மார் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் தாய்மாருக்காக, கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக என்று போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்னதான் நிவாரணம் இருக்கின்றது உங்கள் அரசில்?
அதில் நான் சொல்ல விரும்புவது, வடக்கில் மட்டுமில்லாமல் தெற்கில் கூட எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களின் தாய்மார்கள், மனைவிமார்கள், குழந்தைகள் கூட இவ்வாறான பரிதவிப்பில் இருக்கின்றார்கள். இலங்கையில் நான் மறுபடியும் கூறுகின்ற விடயம்தான், அந்த லசந்த விக்ரமதுங்கவுடைய விடயத்தோடையும் ஒப்பிட்டு நான் கூறுகின்ற விடயம், இன்று காலா காலமாக கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷங்களாக ஒளிமறைவான சம்பவங்கள், ஒளித்து மறைத்து காலத்தால மூடப்பட்ட சம்பவங்களுக்கு தான் நாங்கள் இப்ப நீதியை நியாயத்தையும் தேடிக்கொண்டு போகின்றோம். அப்போ இந்த மக்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்ற உறுதியை நாங்கள் அவர்களை தேடி தருவோம் என்ற உறுதி அளிக்க முடியுமா என்றது சந்தேகமான விடயம். இனி இருந்தாலும் இதுல அநியாயம் விளைத்தவர்கள் யார் என்று தேடி போறதையும் நாங்கள் இதுல உண்மையான தன்மையை நாங்க மனதுக்கு எடுக்க வேண்டிய கட்டாயம். இதுல அநீதி நடக்கப்பட்டிருக்கு, மக்களுக்கு இவ்வாறான கொடூரங்கள் நடக்கப்பட்டிருக்கு. இது அனைத்துமே ஒரு அரசியல் சூழ்ச்சியின் சதி. அதில் சிக்கல்பட்ட மக்களாக சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் அனைவருமே பாதிப்புக்கு உள்ளாகினார்கள், பாதிக்கப்பட்டார்கள். நாங்கள் இப்போது எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து நியாயத்தை நீதியும் நாங்கள் தேடி போக வேண்டியிருக்கு. இது அவர்களுக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற, அல்லது நான் சொல்றேன்னு வந்து அந்த நாங்கள் அரசாங்கம் மக்கள் வேறு என்றதில்லை, நாங்கள் மக்கள் மத்தியில இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். நாங்களும் மக்கள் மத்தியில் தான் நாங்கள் இவ்வளவு காலமும் இருந்தோம். அந்த அநீதி விளைக்கும் போது எங்களுக்கும் அந்த அநீதிகளும் அநியாயங்களும் நடக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கமும் ஆட்சியும் தான் இப்போது இருக்கு. நாங்கள் எல்லோருமே இப்பயும் நான் கூறுகின்றேன், மக்களும் நாங்களும் இரண்டு தரப்பு அல்ல, மக்கள் ஆட்சி தான் இப்போ இருக்கு. நாங்கள் எங்களுடைய கட்டாயம், நாங்கள் இந்த அரசாங்கத்தை பலப்படுத்தி நாங்கள் நீதியையும் நியாயத்தையும் தேடி போவோம். நாங்கள் இரு தரப்பு அல்ல, அரசாங்கம் வேற மக்கள் வேற அல்ல. இவ்வளவு காலம் அப்படித்தான் இருந்தது, அரசாங்கம் வேற மக்கள் வேற. ஆனா நாங்கள் இப்போ சொல்கின்ற விடயம், இது மக்கள் ஆட்சி, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி. இதில் மக்கள் வேற அரசாங்கம் வேற இல்ல.
ஆட்சி வேற மக்கள் வேற இல்லை, நாங்கள் எல்லாருமே ஒரு தரப்பா இருந்து நாங்கள் இதுல நியாயத்தை தேடி போவோம் என்று தான் நான் கூறுகின்றேன்.
நீண்ட நாட்களாக கிடப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகள் விடயம் தொடர்பில் எவ்வகையான நிலைப்பாட்டை அரசு எடுத்திருக்கின்றது? உங்களுடைய நீதியமைச்சர் கூறுகின்றார் அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்று. அரசியல் கைதிகளின் உறவினர்கள் கூறுகின்றார்கள் எங்களுடைய உறவுகள் நீண்ட நாட்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று. இதில் ஒரு முரண் இருக்கின்றது. நீங்களும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாகவே சொல்ல போனால் நீதி கிடைக்க பெறாத மக்கள் சிறைச்சாலைகள் சிக்கல்பட்டு தவிக்கின்ற விடயங்கள் நாங்கள் நிறைய பார்த்திருக்கின்றோம். அந்த அரசியல் அந்தந்த காலங்களில் நாங்கள் சொல்கின்றது அந்த யுத்த காலத்தில் கைது செய்யப்பட்டவர்களும், அடுத்து 2022ஆம் ஆண்டு நடந்த மக்கள் எழுச்சியின் போது கைது செய்யப்பட்டவர்கள் கூட இந்த பட்டியலில் இன்னும் சிறைச்சாலைகளில் கைதில் அந்த இருக்கின்ற விடயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், கண்டறிந்திருக்கின்றோம். எங்கள் மத்தியில் இடையிலே இருக்கின்றார், மக்களிடையிலே இருக்கின்றார்கள். எங்களுடைய அமைச்சர் கூறுகின்றவாறு அது அவர் அது அரசியல் கைதிகள் இல்லை என்றதை இல்லை அவர் கூறி சொல்கின்ற விடயம். அரசியல் கைதிகள் என்ற வகையிலே, அதாவது அண்மை காலத்தில் குறிப்பிட்ட காரணங்களுக்கு போது கைது செய்தவர்கள் சிறையில் இருக்கின்றார்கள், நீதி கிடைக்கப்பெறாதவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான விசாரணை நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான விசாரணை பிறகு அவர்களுக்கு நியாயம் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற இடத்துல நாங்கள் அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் எல்லாருமே இருக்கின்றோம். அதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அரசியல் தீர்வு என்பது ஒரு நாட்டினுடைய சுபீட்சம். இன்று இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியின் பிரதான நெருக்கடியாக இருப்பது அரசியல் தீர்வினுடைய தாமதம் என்றுதான் எல்லோருடைய பார்வையும் இருக்கின்றது. அரசியல் தீர்வு தொடரில் எவ்வகையான முயற்சிகளை முன்னெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது? அரசியல் தீர்வு என்பது இலங்கையில் உங்கள் ஆட்சியில் சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமாக எதிர்பார்க்கலாம்.
எங்களுடைய அரசியல் தீர்ப்பு என்றது வந்து தனித்தனியாக தனித்தனி நபருக்கோ தனித்தனி இனத்துக்கோ தனித்தனி வகைக்கோ பிரதேசத்துக்கோ சார்ந்ததல்ல. அந்த அந்த தனித்தனிப்பட்ட விடயங்களை முன்வைத்து எடுக்கப்படுவதாக இல்லை. ஒட்டுமொத்த அரசியல் தீர்வு ஒன்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த அரசியல் தீர்ப்புக்காக நாங்கள் இப்போது கண்டறிந்திருக்கின்ற விடயம் தனித்தனி அந்தந்த மக்களுக்கான விழுமியங்கள் அடையாளங்களை கட்டிக்காக்கும் இடையிலேயே அனைத்து மக்களும் முகம் கொடுக்கின்ற பாரிய பிரச்சினை தான் இந்த பொருளாதார தாக்கம். ஆகவே எங்களுடைய அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அவர்கள் ஜனவரி 1ஆம் தேதி குறிப்பிட்ட விடயங்களில் கிராமிய புறங்களில் இருக்கின்ற அந்த வறுமையை போக்க வேண்டும், அதுதான் முதலாவது கட்டம். இரண்டாவது டிஜிட்டல் முறையான, அதாவது சுரண்டல் இல்லாத பொருளாதார வன்முறையற்ற, அது மட்டுமல்லாமல் லஞ்சம், மோசடி, ஊழல் இல்லாத டிஜிட்டல் முறையிலான பொருளாதார திட்டம் உண்டு. அடுத்தது தான் நாங்கள் சொல்கின்ற அந்த கிளீன் sri lanka என்ற புதிய திட்டம். அந்த கிளீன் sri lanka வுடன் நாங்கள் கூறுகின்ற விடயம்தான் சுற்றுச்சூழலின் தூய்மை மட்டுமல்லாமல் மக்களுடைய ஆக்கங்கள், மக்களுடைய கருத்துக்கள், நாங்கள் நினைக்கின்ற அந்த அவ்வாறான தூய்மை, அது மட்டுமல்லாமல் இந்த லஞ்ச மோசடி இல்லாத, இனவாத பேரினவாதம், பிரிவினைவாதங்கள் இல்லாத ஒரு நாட்டை கட்டியெழுப்பதற்கான அந்த தூய்மை. அப்போ சகலருக்கும் சமமான வாழ்வு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உரிமைகள் சார்ந்த விடயங்கள். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளை பார்த்தாலும் எந்த ஒரு மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைக்கப்படுது, அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பெறுது. அவ்வாறான உரிமைகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு நாடாக இருந்தால் எந்த ஒரு மதத்தார் கொண்டவராக இருக்கலாம், எந்த ஒரு இனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த ஒரு பிரதேசத்தை சார்ந்தவராக இருக்கலாம், அனைவருக்குமே சமமாக வாழக்கூடிய சூழல் ஏற்படும். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த நாங்கள் சொல்கின்ற பொருளாதார கட்டியெழுப்பப்பட வேண்டியது, பொருளாதாரத்தின் மாற்றம், டிஜிட்டல் முறையான பொருளாதார நிலை, அடுத்து தான் நாங்கள் சொல்கின்ற இந்த கிளீன் sri lanka வேலை திட்டம். இது மூன்றையும் தொடர்ந்து நாங்கள் ஒரு வருடம் 2 வருட கால போகும்போது அதனை அடுத்து எங்களுக்கு இந்த மாற்றத்தை நாங்கள் அடைய முடியும். அதற்கு பிறகு அந்தந்த மக்களுடைய தனித்தனிப்பட்ட ஏனைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நாங்கள் முன்வருவோம் என்று உறுதியாக கூறுகின்றேன்.
நீங்கள் இப்போது சுவிட்சர்லாந்தை பல விடயங்களில் உதாரணமாக கூறினீர்கள். சுவிட்சர்லாந்தில் மாகாணங்களுக்கென்று சிறப்பான அதிகாரங்களையும் மத்தியில் ஒரு அதிகார குவிப்பென்பது இங்கு தளர்த்தப்பட்டு மாகாணங்களுக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட்டு மாகாணங்கள் தான் சார்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்பில் தன் முடிவை சுயாதீனமான எடுப்பதற்கான ஒரு அதிகாரத்தை மத்திய அரசு வழங்கி இருக்கின்றது. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடியது போன்று நீங்கள் கூறுகின்ற உதாரணங்களோடு பார்க்கின்ற போது இதே நடைமுறை இலங்கையில் சாத்தியப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
இதுல நான் சொல்ல வேண்டிய விடயம்தான், நாங்கள் சுவிட்சர்லாந்தை விடவும் நாங்கள் சுவிட்சர்லாந்தில் நாங்கள் வாழ்கின்ற மக்களுக்கு இருக்கின்ற வகையிலான பொருளாதார ஏனைய உரிமை சார்ந்த சட்ட ரீதியான சட்டத்தில் அவர்களுக்கு உரிமை பெற வேண்டும், மனித உரிமைகள் அடையாளங்கள் கட்டாயம் கிடைக்கப்பெற வேண்டும், அது மட்டுமல்லாமல் பொருளாதார சமத்துவம் கிடைக்கப்பெற வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற 9 மாகாணங்களுக்கும் நாங்கள் கூறுகின்றது இந்த மூணு விடயத்திலும் தன்னிறைவு பெற வேண்டும் இலங்கை மக்கள் முதலாக. அதற்கு பிறகு அவர்களுடைய அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களுடைய தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யும் வகையிலான அதிகாரம் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். இலங்கையில நாங்கள் பார்த்தோம்டா இப்போது அவ்வாறான பொருளாதார சுயாதீன தன்மை ஒன்று 9 மாகாணங்களிலேயுமே இல்லை. உரிமை சார்ந்த விடயங்களை பார்த்தோம் என்றாலும் அடிப்படை உரிமைகள் அவ்வாறு 9 மாகாணங்களிலும் சமமான நிலை கிடைக்கப்படுவதில்லை. சட்டத்தின் நீதியில் உள்ள சட்டத்தில் உள்ள அதிகாரங்களை பார்த்தாலும் கூட சட்டத்தின் பாதுகாப்பு 9 மாகாணங்களுக்கும் உறுதியாக கிடைக்கப்பெறுவதாக இல்லை. எங்களுடைய ஆரம்ப கட்ட நடவடிக்கை இலங்கையில் வாழ்கின்ற சகல மக்களுக்கும் பொருளாதார சமத்துவம், சட்டத்தின் முன் அனைவருமே பாகுபாடின்றி பார்த்தல், அதாவது சட்டத்தின் முன் அனைவருமே சமமாக மதிக்கப்படுதல், அடிப்படை உரிமைகளை பேணிக் கொடுத்தல், அந்த 3 விடயங்களை பூர்த்தி செய்ததுக்கு பிறகு அந்தந்த தனித்தனி அந்த மக்களுடைய அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்களை பற்றி நாங்கள் இதனை தொடர்ந்து, அதாவது அந்தந்த மாவட்டங்களில் நீங்கள் சொல்கின்ற இந்த மாகாணங்களில் இருக்கின்ற உரிமை சார்ந்த விடயங்கள், ஏனைய விடயங்களுக்கு இதனையும் அடுத்து நாங்கள் தொடர்ந்து முன்னோக்கி செல்லலாம்.
மிக முக்கிய பயணங்கள், முக்கிய கலந்துரையாடல்களில் கலந்து கொள்ளுகின்ற சூழ்நிலையிலும் கூட lankasriயின் udaruppu நிகழ்ச்சியில் பல சிரமங்கள் மத்தியிலும் இணைந்து கொண்டு பொறுப்புமிக்க பதில்களை வழங்கியமைக்காக lankasri udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, சந்தர்ப்பத்திற்கு நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.